அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மதுரை சமையலில் பழைய ஜீன்ஸ் பேண்ட்டில் ஹேண்ட்பேக் எப்படி தைக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்பேக் செய்கிறதுக்கு பழைய ஜீன்ஸ் பேண்ட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ ஜீன்ஸ் பேண்ட்டில் இந்த இடத்துல இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கிக்கோங்க. இறக்கிட்டு நேராக கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கோடு போட்டுட்டு அதை தனியாக வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த இடத்துல பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு இந்த தையலுக்கு இந்த பக்கம் வந்து ரெண்டாக வெட்டி எடுத்துக்கோங்க. அடுத்தது கீழே வெட்டிடுங்க. வெட்டிட்டு பேண்ட்டை திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு ஜிப்பு இருக்கிற பக்கத்தை ஒரு சைடாக இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கோங்க. வெட்டின பக்கம் ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி வரா மாதிரி வச்சுக்கோங்க. திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும் மூலையில் வந்து கிராஸ் வர்றதை கோடு போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் கிராஸ் வர்றதை கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு அந்த கோட்டு மேலேயே நேராக தச்சு தையல் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கம் கோடு போட்ட இடத்துல தையல் போட்டுருங்க. ஊசி நூல் வச்சு தச்சுக்கோங்க. தச்சு முடிச்சுட்டு மீதம் இருக்கிற துணியை நேராக வெட்டிக்கோங்க. தையலுக்கு இந்த பக்கமாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மறுபடியும் நேராக எடுத்து போட்டுக்கோங்க. நேராக எடுத்து போட்டுட்டு இதில் ஒரு கோடு போட்டுக்கோங்க. நீட்டாக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு அதை அப்படியே தச்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா நீட்டமாக தைச்சிருங்க. கோட்டுக்கு மேலேயே தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க துணியை வெட்டி எடுத்துருங்க. வெட்டியாச்சு. வெட்டி எடுத்துட்டு முன்பக்கமாக கை விட்டு இந்த மூளைக்காக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி தையல் பக்கம் முக்கோணமாக வச்சுக்கோங்க. முக்கோணமாக வச்சுட்டு ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு கோடு போட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பக்கமும் கோடு போட்டுக்கோங்க. இந்த தையலை வந்து நடு சென்டரில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு கோடு போட்டுக்கோங்க. அந்த பக்கம் எந்த அளவு வச்சிங்களோ அதே அளவு இந்த பக்கமும் வச்சுக்கோங்க. ரெண்டு இன்ச்சுனா ரெண்டு இன்ச்சியே வச்சுக்கோங்க இந்த பக்கமும். இப்போ அதே அந்த கோட்டு மேலேயே தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தைச்சிருங்க. தைச்சிட்டு மறுபடியும் திருப்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஹேண்ட்பேக்கோட ஷேப் கரெக்டாக வந்துருச்சு. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கே அழகாக. அடுத்தது இந்த பனியன் எடுத்துக்கோங்க. பனியனோ இல்லை காட்டன் துணி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய பனியனை தான் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு இந்த பேக்கை அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். இந்த தையல் இருக்கிற பக்கம் வைங்க. தையல் வந்து உள் பக்கமாக வச்சுட்டு இதை வெளி பக்கமாக வச்சு மடித்து தைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பேக்கை வச்சுட்டு சுற்றி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஹேண்ட்பேக் கைப்பிடி தைச்சிக்கலாம். கைப்பிடி தைக்கிறதுக்கு வந்து பேண்ட்டை வந்து இந்த மீதம் இருக்கிற பேண்ட்டில் கால் பக்கம் இருக்கிறத நல்லா நீட்டாக இது மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. தையல் வந்து நடு சென்டரில் வரணும். இந்த ஓரத்தில் பளந்து வெட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்கேல் அளவு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதே மாதிரியே இன்னொரு கால் பேண்ட்லையும் கீழ்ப்பக்கம் அளந்துட்டு வெட்டிக்கணும். இப்போ ரெண்டு பீஸ் கைப்பிடிக்கு வெட்டி எடுத்தாச்சு. இதை ரெண்டு பீஸையும் மடித்து தச்சுக்கலாம். தச்சுட்டு எவ்வளோ தேவையோ வெட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ கைப்பிடி வந்து மிஷினில் தச்சுக்கலாம். தைக்கிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு இந்த சைடு மடிச்சுக்கோங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் கொஞ்சம் மடிச்சுட்டு இதை இப்படி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா பட்டையாக வந்துடும். இப்போ ரெண்டு கைப்பிடி ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு கைப்பிடி தச்சாச்சு. ஹேண்ட்பேக்குள்ளே வைக்கிறதுக்கு பனியை வெட்டினதை இப்போ மிஷினில் தச்சுக்கலாம். இப்போ பனியனை வந்து தச்சுக்கலாம். தைக்கிறதுக்கு வந்து ஒரு சைடு வந்து தையல் இருக்குது. தையல் இருக்கிற பக்கம் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ரெண்டு சைடு மட்டும் தச்சுக்கோங்க. இந்த ஒரு சைடு வந்து தைக்க வேணாம். இப்போ ரெண்டு பக்கம் தையல் போட்டாச்சு. மேல் பக்கம் மட்டும் தையல் போட வேணாம். இந்த மேல் பக்கம் மேல் பக்கம் வந்து பைக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தைச்சிக்கலாம். நம்ம பேண்ட்டு ஜீன்ஸ் பேண்ட்டில் தைச்ச மாதிரியே இந்த மூளை தையலை வந்து நல்லா இப்படி மடித்து விட்டுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ரெண்டு இன்ச்சு அது பேண்ட்டில் தைச்ச மாதிரியே தைச்சிக்கோங்க. ரெண்டு பக்கம் மூளையில் தைச்சாச்சு. இதை பாருங்கள். தைச்சிட்டு இப்போ உள் பக்கம் கையை விட்டு வெளிப்பக்கமாக திருப்பிக்கணும். அடுத்தது நம்ம தைச்ச பனியனை பேண்ட்டுக்குள்ளே வச்சு தைச்சிக்கலாம். கைப்பிடி வைக்கிறதுக்கு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கும் பனியன் கிளாத்துக்கும் நடுவில் தையல் வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி கைப்பிடியை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த பனியன் கிளாத்தை பின்பக்கமாக இது மாதிரி மடிச்சுட்டு இதை இப்படி சேர்த்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு கிளிப் போட்டுருங்க அந்த இடத்துல. அதே மாதிரி இந்த சைடும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கைப்பிடியை வச்சுட்டு வெளிப்பக்கமாக தையல் வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த இடத்துல ஒரு கிளிப் போட்டுருங்க.
அதே மாதிரியே சுற்றிலும் பனியன் கிளாத் துணியை நல்லா திருப்பி மடிச்சுக்கோங்க. மடிச்சுக்கிட்டு கிளிப் போட்டிங்கன்னா தைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தையல் வந்து நல்லா நேராகவும் வரும். இந்த மாதிரி மடித்து சுற்றிலும் இது மாதிரி கிளிப் போட்டுக்கோங்க. கிளிப் போட்டுக்கிட்டிங்கன்னா துணி வந்து விலகாது. ப பனியன் கிளாத் துணினால் இது மாதிரி நல்லா ஸ்டிப்பாக இருக்கும். தைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இப்போ தச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கைப்பிடியை தச்சுக்கலாம். ஸ்ட்ராங்காக ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டிங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ ஒரு கை தச்சாச்சு. இப்போ சுற்றிலும் நீட்டாக அதே மாதிரியே தச்சுக்கிட்டே வாங்க. இப்போ எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. நல்லா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் மதுரை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.